இது வந்து கொடியாடுண்ணே, ஒரிஜினல்.
இதான் ஒரிஜினல்.
இதே கொடியாடு.
எப்படி இருக்குண்ணா நீள வாழம்?
ஆடு நல்லா நீளமா இருக்கும், நல்லா உயரம் தைரமா இருக்கும். இதே கொடியாடு.
ஆடு சென்னையா இருக்கா?
ஆமா, ஆடு சென்னை.
வயசுல எப்படி அண்ணாச்சி ஆட்டுக்கு?
பல்லு வந்து ஆறு ஆறு பல்லு தான் இருக்கு.
வாங்கி வளர்த்தா இப்படிதான் வாங்கி வளர்க்கணும்னா,
வாங்கி வளர்க்கணும். வாங்கி வளர்த்தா நம்ம லாபம் பெறலாம்.
கட்ட கட்டையா வாங்கினா
அது நமக்கு பிரயோஜனம் ஆகாது. இப்படி ஆடுகளை வளர்த்தோம்னா குட்டி நல்லா போட்டாலும் சாட்டை சாட்டையா வரும். நல்லா வித்துடலாம்.
ரெண்டு மூணு மாசத்துல வித்துடலாம், நல்லா சம்பாதிச்சிடலாம்.
சம்பாதிச்சு இல்லை வாங்கிட்டு தான் போறோம். இங்கே வாங்கணும், வாங்கிட்டு போறோம்.
வாங்கிட்டு போறீங்க எட்டையபுரம் ஆடு வாங்கிட்டு போறீங்க, நல்ல பொருள்னா யாரும் கேட்டாலும் கொடுப்பீங்க.
நல்ல பொருள், யாரு கேட்டாலும் கொடுக்கும்.
எந்த ஊர் வியாபாரி நீங்க?
நம்ம கமுதி பக்கத்துல ராமநாதபுரம்.
ஓகே, ராமநாதபுரம்னா. உங்க ஏரியால இதே மாதிரி ஆடுகள் உண்டா?
நம்ம ஏரியால இந்த மாதிரி ஆடு இல்லை. இங்க இருந்து வாங்கிட்டு போய் நாங்க அங்க சம்சாரிகளுக்கு விற்போம்.
நாங்கள் சிவகாசிலேருந்து வரோம்.
அழகான செம்மறி குட்டி, கிடா குட்டியா பெட்ட குட்டியா?
ஆமாம் ஆமாம், கிடா குட்டி தான்.
எத்தனை மாசம் இருக்கும் அண்ணாச்சி?
இது ரெண்டரை மாதம்.
அப்படியே தடவி கொடுத்துட்டே இருக்கலா, பாசமா வளர்க்க போறீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஆசைக்கு தான் பிடிச்சது.
எட்டையாபுரத்துக்கு இதான் ஃபர்ஸ்ட் டைம், இதுக்கு முன்னாடி எல்லாம் வந்துருங்க.
இல்லை, இதுக்கு முன்னாடி வந்திருக்கேன்.
ஒரு குட்டி போதுமா?
போகும்போது ஏற்கனவே நாலு கிடக்கு வீட்டில். ஆறு ரூபா சொன்னாங்க, நாலு ரூபாய்க்கு வாங்கி.
நாலு ரூபா பரவாயில்லையா?
உங்கள் சேனலை பார்த்து தான் வந்தோம். நேற்று வீடியோ பார்த்தேன்.
ஆ,
நேற்று வரேன்னு நினைச்சேன், வர முடியல.
வீடியோ பார்த்தோன்னு குட்டி வாங்கணும்னு ஆசை ஆயிட்டா.
ஆமாம் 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 ஆமாம், வண்டியில் தான், டூ வீலர் தான்.
ஏழு ஆடு வளர்க்கறதுக்கு இட வசதி எல்லாம் இருக்குங்களா?
இருக்கு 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 இருக்கு. செட் அடிச்சிருக்கேன்.
வருங்கிறது பெரிய லெவல்ல பண்ணலாம் ஆசை இருக்கா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், பைரசாலை பார்க்க லீவ் டயத்தில் மேட்சுக்கு
மற்ற நேரம் யார் பாப்பா வீட்டுல?
அம்மா இருக்காங்க, பார்த்துக்கிட்டாங்க.
அவங்க பாத்து விடுவாங்க. தீவனம் எதுவும் வாங்கி வச்சிருக்கீங்களா குட்டிகளுக்கு?
ஆமாம், சீனியரை போட்டு அரிசி நாற்று எல்லாமே இருக்கு. குச்சி தவிடு புண்ணாக்கு எல்லாமே வாங்கி வச்சிருக்கேன்.
சரி, எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? என்ன பிளான் இது? பக்ரீத்
இது ஆசைக்கு பிடிச்சது. வீட்டில் ஒரு நாலு ஊட்டி இருக்கு, அதை விற்க.
அது எங்க வாங்குனீங்க? வீட்டுல நடக்காது எட்டயபுரத்துல.
இங்கே தான் எட்டாயிரத்துல வந்து
சரி, எட்டையபுரம் பொருள் எப்படி இருக்கு? வளர்ப்புக்கு எப்படி இருக்கு?
தரமா இருக்கு, தரமா இருக்கு. ஒரு நாலு ஊட்டி எனக்கு, நாலு ஊட்டியும் குதிரை எனக்கா இருக்கு.
விலை எப்படி இருக்கு இன்னைக்கு?
விலை இன்னைக்கு கம்மி தான். என்ன அடிச்சு பேசுனா வாங்கலாம். ஆ வாங்கலாம் வாங்கலாம்.
திறமையா வாங்கணும். உடையநாதபுரம் எந்த மாவட்டம்? என்ன எங்க இருக்குது?
விருதுநகர் விருதுநகர் மாவட்டம்.
விருதுநகர் மாவட்டம். சரியான ஆளா இருக்கா? சரி, எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது? உண்மையை சொல்லுங்க, ஒரு விவசாயி தானே. உண்மையில இருபத்தஞ்சு பன்னெண்டு ரூபா பன்னெண்டு அவர் தான் வாங்கி தந்தாரா? எப்படி சௌரியமா வாங்கி வந்திருக்காரா? பரவாயில்ல. வீட்டுல எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
வீட்டில் எங்கிட்ட இருபது ஆடு இருக்கு.
இருபது ஆடு. சிறப்பு என்ன சிறப்பு இந்த ஆட்டுல?
சிறப்பு ஆடு வந்து எங்களுக்கு கொடி ஆடுங்க.
கொடியாடு, கன்னி ஆடு வாங்கியாச்சு.
மனசுக்கு பிடிச்சிருக்கு, வாங்கியிருக்கு.
அழகான செம்மறி கிடாக்குட்டி.
செம்பில் கடை ஒரே ஊர், கோல்பட்டி மாவட்டம்.
எந்த மாவட்டம்?
இது வந்து மூன்று ரூபா சொன்னாங்க, ரெண்டே முக்கா ரெண்டுக்கு முடிச்சு.
பொருள் நல்ல பொருளா?
நல்ல பொருள்.
இந்த வாய்கிட்ட இந்த வெள்ளை வெள்ளையன் இருக்கலாம், இது நல்லா வளரும்னு சொல்றாங்க.
ஆமா, ஆ நல்லா வளரும்.
நல்லா எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் இது?
இது வந்து ஒரு மாதம் குட்டி.
ஒரு மாசம் குட்டி ரெண்டாயிரம் ரூபாய்.
ஆமா,
சரி அண்ணாச்சி, பால் போடணுமா? பால் போடும்போது செலவு ரொம்ப பெருங்களா?
அது வளர்க்கணும்னு பிரியப்பட்டு வாங்கிட்டு போறது.
மனசுக்கு பிரியப்பட்டாச்சு.
ஆமா ஆமா.
பால் எல்லாம் ரெண்டாவதுதான். வீட்டுல எத்தனை குட்டிகள் வளர்க்கீங்க?
வீட்டுல வந்து ஆறு குட்டி கிடக்கு.
ஆறு குட்டி. என்ன குட்டிகள்?
செம்பிலியா
இதே மாதிரி இப்படி பொடிசனை வாங்கிட்டு போயிடலாம்.
கோழி திறந்தா வாங்கிட்டு போறோம்.
ரொம்ப பொடிசனை காப்பாத்தேக்கு எல்லாம் தெரியும்.
காப்பாத்திடலாம்.
பால் வெளியே வாங்குவீங்களா இல்லாட்டி
வெளியில வாங்க.
வெளியே வாங்கி தான் குடிப்பீங்க?
ஆமா, வெளியே வாங்க தான் கொடுத்துருக்கோம்.
இல்ல இதோட ஒரு மூணு மாசம் குட்டி நாலு மாசம் குட்டி வாங்க போச்சுல உங்களுக்கு பால் செலவு மிஞ்சுங்களா?
இது வந்து ஒரு மாதத்துக்கு ரெண்டு மாதத்துக்கு கொடுத்துட்டு ரெண்டு வட்டணி இளநீ கஞ்சி காய்ச்சி அதை ரெண்டு கொடுத்து அப்படியே ஒரு இப்போ இறை கிடச்சிச்சுன்னா ரெண்டு அரிசி கிச்சி போட்டு வளர்த்து விடுவோம், வளர்த்துருவோம்.
பழக்கிறீங்க. ஆனா ரொம்ப பொடிசுல வளர்க்கும் போது ரொம்ப பாசமாயிரும்னா.
ஆமா ஆமா, பாசமா கூடயே வரும்.
ஆ அப்படியா?
விலகவே விலகாது, கூடே வரும், பெருத்தாலே வந்துடும்.
அதுக்காக தான் வாங்கிட்டு போறீங்க.
ஆமா ஆமா.
சரி, இது எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? என்ன பிளான், என்ன ஐடியா?
இது வந்து பெரிய குட்டி கொ- கொம்பு உயரமா வரவும் நல்லா முறுக்கி கு- குட்டியா வரவும் தின்னணும்.
வித்துருவீங்க. ஒரு இருபதாயிரம் இருபத்தாயிரம் ரேஞ்சில் விற்பீங்க.
ஆமா ஆமா, அது வித்துருக்கு.
இதுக்கு முன்னாடி எப்படி வித்துருக்கீங்களா? என்ன தீவனம் அண்ணாச்சி? நல்ல தீவனம்
இது வந்து சீனாரை போட்டு பருத்தி விதை நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குமா? பருத்தி விதை எவ்வளவுன்னு வாங்கிட்டு இருக்கேன் உங்க ஏரியால?
எங்க ஊர்ல வந்து ஆயிரத்தி ஐ- ஐநூறு வரும்.
ஒரு மூடை முப்பது ரூபா வருது ஒரு கிலோ.
கிலோ.
மதுரை,
மதுரையில எந்த இடம்?
மதுரை தெப்பக்குளம்.
ஒரு ஆடு ரெண்டு குட்டி, அழகா இருக்கு.
ஆமா,
ஆனா உயரம் கொஞ்சம் குறைவா இருக்குண்ணா ஆடு.
அது ஒண்ணுதான் ஃபால்ட்டு.
நீள வாழை நல்லா இருக்குங்களா?
மற்றபடி நீளவாலாம் எல்லாம் கரெக்டா இருக்கு.
நல்லா இருக்கு. குட்டியை நல்லா வளர்த்துருக்கா?
குட்டி நல்லா வளர்த்துருக்கு. குட்டி ரெண்டுமே கிடா குட்டி. ஒரு மூணு மாசம் செனை இருக்க வாய்ப்புகள் இருக்கு.
அப்படியா? என்ன சொன்னாங்க வியாபாரி, என்ன சொன்னாங்க?
இருந்தா முப்பத்தி ரெண்டு சொன்னாங்க, முப்பதுன்னு முடிச்சிருக்கோம்.
ஆ, இப்ப முப்பதாயிரம் விலை கொஞ்சம் கூடுதல் இல்லையா?
நான் எதிர்பார்த்தது வேற, கிடைச்சது வேற.
உங்க ஊர்ல எப்படி இதோட மதிப்பு எவ்வளவு அண்ணாச்சி? உங்க ஊர்ல சப்போஸ் இதே மாதிரி வாங்குறீங்கன்னா?
ஊர்லனா இந்த கலர்ல கிடைக்காது.
ஆ,
ஆடு நெட்டுப்பு வந்து நீளம் வாழம் கிடைக்காது. அது ஒண்ணுதான் பிளஸ்.
புடிச்சிச்சு.
அதனாலதான் நாங்க இந்த விலை போட்டு வாங்குற மாதிரி இருக்கு.
சரி,
ரெண்டாவது நீங்க உங்க சேனலை போட்டு போட்டு பரப்பி விட்டுறீங்க.
மதிப்பு சொல்லுங்க. குட்டி எப்படி, இது எப்படி, ரெண்டு பிரிச்சு சொல்லுங்க பாப்போம். குட்டி எவ்வளவு காணும்?
குட்டி ரெண்டும் ப பதினாறு.
எட்டு எட்டு பதினாறு பதினாலு அப்படிதான் கணக்கு போட்டீங்கன்னா.
ஆமா, தாய் பதினாலு. முப்பது ரூபா கணக்கு.
சரி, வேற என்ன தொழில் பாக்குறீங்க அண்ணாச்சி?
நாங்க இந்த வலை கம்பெனி வச்சிருக்கோம். இந்த வேலி வலை முள்ளு கம்பி பிளாட்டுக்கு போடுவாங்கல்ல, அது ஃபுல்லா நாங்க தயார் பண்ணி வைக்கிறோம்.
ஓகே, ஆமா. எப்படி ஆடு வளர்ப்புல இன்ட்ரெஸ்ட் ஆனீங்க?
நாங்க எங்க இடத்துல தோட்டம் இருக்கு, எங்க தொழில் அது வேற. அந்த தோட்டங்கள்ல இது பண்ணலாமேன்னு ஒரு ஐடியா.
ஓ
அது பண்ணும்போது இதுவும் எக்ஸ்ட்ரா சரி ஃபிட்டிங்ஸ் இருக்கட்டும், அதிகமாக அந்த மாதிரி இதில் கேட்குறாங்க எங்களுக்கு வேணும்னு, இதையும் சேர்த்து பண்ணிக்கிறோம்.
ஓகே ஓகே.
அப்படி சப்போஸ் வலைகள் தேவைப்பட்டாலும் எங்கள் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. எண்ணூத்தி ஏழு இருபத்தி ரெண்டு எண்பத்தி ஏழு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு, மதுரை.
மதுரை மாவட்டம் எட்டயபுரத்துக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா? இதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்களா?
இது ரெண்டாவது தடவை.
எத்தனை வாங்குனீங்க?
ஃபர்ஸ்ட் டைம் வந்து ரெண்டு வாங்கினோம், ரெண்டையுமே கொடுத்துட்டும் போயிட்டோம் இங்கேயே.
ஏன் கொடுத்தீங்க? நல்ல பொருள்
எங்களுக்கு அதே வண்டிகள் கிடைக்கல.
ஆ
ரெண்டாவது எங்களை கொண்டு போற அளவுக்கு ஆள்கள் செட் ஆகல அன்னைக்கு. எல்லாம் இங்கதாங்க விலைகள் அதிகம்.
கொடுத்து
இந்த இருபத்தி நாலு முப்பது எல்லாம் இங்கதான். அங்கிட்டலாம் நீங்க இந்த மாதிரி விலை யாரும் பார்க்க முடியாது.
விற்க முடியலன்னா
இந்த விலையில போகாது. முப்பது ரூபாங்கிறது ஒரு மாலை வாங்கி போடலாம் இங்க மதுரையில.
அன்றைக்கு அந்த சரியான ஒரிஜினல் எட்டையபுரம் கிடா ஜம்முன்னு இருக்கு.
ஆ ஆமாண்ணே, பதினெட்டு ரூபா சொல்லுதானே.
ஓகே, எவ்வளவு சொல்றீங்க? மக்கள் எப்படி கேக்குறாங்க?
பதினஞ்சு கேட்காங்கண்ணே.
சரி, இந்த கிடாவோட ஸ்பெஷல் சொல்லுங்க, சிறப்பு என்ன?
உயரம் கொம்பு தலைலாம் நல்லா, கால்லாம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. ஆட்டுக்கு ஆகுமா?
ஆட்டுக்காகும்.
ஆட்டுக்கு கொண்டு போகலாம்.
ஆமாம் ஆமாம், ஒரு தடவை பிடிங்கி விட்ருங்கண்ணே.
உங்களை புடுங்கி விட்டே தானா? வயசு எப்படி என்னாச்சு? வயசு
ஒன்னே கால் வயசுண்ணே.
ஒன்னே கால் வயசா?
ஆமாம்
ரெண்டு பல்லுல உங்களுக்கு பதினெட்டு ரூபா இருபது ரூபா ரேஞ்சுக்கு வந்துருதுன்னா என்ன மைனஸ்?
ஆமாம் ஆமாம்.
என்ன மைனஸ் சொல்றீங்க?
என்ன வெள்ளை போட்டு கூட கிடக்கு.
ஓ, செவலை குறையா இருக்கு, வெள்ளை கூடுதலா இருக்கு.
ஆ ஆமாம், கூடுதலாக இருக்கு.
செவலை கூட கூட எட்டாயிரத்துல மதிப்பு பதினாறு பதினாலுனா கொடுத்துடலாம் அன்னைக்கு.
ஆமாம், நல்ல மதிப்பு. ஆமாம், கூடுதல்.
கறி மதிப்பு எத்தனை கிலோ இருக்கும் அண்ணாச்சி?
ஏன்னா ஒரு இருபது கிலோவுக்கு மேலே இருக்குண்ணே, இருபத்தஞ்சு கிலோக்குள்ளே இருக்கும்.
வியாபாரியா? வளர்ப்புக்கா?
வளர்ப்பு வியாபாரி வியாபாரி.
வளர்ப்புக்கு வியாபாரி வளர்ப்புக்கு வாங்கிட்டு போறாங்க. நல்ல அருமையான ஆடுகள், ஜம்முன்னு இருக்கு.
ஆமா ஆமா, அருமையான ஜம்முன்னு
எட்டையபுரம் ஆடுகள் நல்ல கலர். ஓய் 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 விட்டு பிச்சுட்டு போகுது. பன்னெண்டு ஐநூறு ஒரு ஆட்டோட விலை இன்னைக்கு பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்கிட்டு போறாங்க.
எட்டு குட்டி வாங்கிருக்கு.
எட்டு குட்டி. என்ன காரணம் கிடா குட்டி வாங்கி வளர்க்கீங்க? ஆடு வாங்கி வளர்க்கலாம்ல,
ஆடு வாங்கி வளர்க்கறதுக்கு ஏன்னா வளர்த்துக்கிட்டே இருக்கணும். இதுனா ஒரு ஆறு மாதம் வாங்கி வளர்த்து வித்துடலாம். அதனால் வளர்த்துக்கிட்டே இருக்கணும்.
இதான் ஈஸி.
இதான் ஈஸி. இப்போ விவசாயம் இருக்கு இல்லையா, அதனால அதை பார்க்கணும் இல்லையா.
ஓகே, எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
பதினஞ்சு ரூபா சொன்னாங்க, பன்னெண்டு ரூபாய்க்கு முடிச்சிருக்கோம் ஜோடி.
ஜோடி ஒரு குட்டி ஆறாயிரம் ரூபாய். இன்னைக்கு மதிப்பு சரிதானா?
நம்ம இன்னைக்கு மதிப்பு சரி தான்.
சரி, என்ன தீவனம் பெஸ்ட் தீவனம் உங்க வளர்ப்புல? என்ன தீவனம்
பச்சை தான் மேய்க்கிறது தான். மச்ச தீவனம் ரெண்டாவது பொட்டு கிடக்கு, கிணறு பொட்டு, கிணறு பொட்டு அரிசி, இது ரெண்டும் போடுவோம்.
அண்ணாச்சி? அதை கொடு. அப்படியா? இல்ல, சீனி வர பொட்டுலாம் ரேட்டு கூட்டிட்டே போகுதுன்னு சொன்னாங்களா?
ஆமாம், சாக்கு ஐநூறுரூவா.
கட்டுப்படி ஆகுதா?
ஆ ஆமாம், கட்டுப்படி.
கட்டுப்படி ஆகுதா? சீனி வர பொட்டு உண்மையில நல்ல
கிணறு போட்டு கொஞ்சம் பச்சை இல்லைன்னா தானே இந்த பொண்ணு ஒரு புரட்டாசி ஒரு ரெண்டு மாதத்துக்கு தான் அப்புறம் பச்சை விழுந்துரும், பச்சையை கொடுத்துருவோம்.
வெறும் பச்சையே கொடுத்தா கிடா குட்டி வளருமா?
அது எப்படி வளரும்? கொஞ்சம் மேல இருந்தால் தான் கொஞ்சம் வளரும்.
ஆறு மாசம் கழிச்சு எவ்வளவு ரேட்ல போவோம் அண்ணாச்சி?
பாதிக்கு பாதி போகும்.
பாதிக்கு பாத்தீங்கன்னா
பன்னெண்டு ரூபாய்க்கு விற்கலாம். ஒரு குட்டி பன்னெண்டு ரூபாய்க்கு விற்கலாம்.
ஆறு ரூபாய்க்கு எங்க ஆறு ரூபா டபுள், அதான் கணக்கு.
டபுள் விற்கலாம். அதாங்க.
ஓகே, உண்மையில ஆயிரம் ரூபாய் இதுக்கு முன்னாடி உங்களுக்கு அதே மாதிரி எடுத்திருக்கீங்களா? ஆறு டபுளா வளர்த்து எடுத்திருக்கீங்க.
இல்லை வளர்த்துருக்கோம், வளர்த்து வளர்க்குற ஆள் தான்.
வீட்டுல எத்தனை குட்டிகள் கிடக்கு?
எப்பவும் இப்போ குட்டியில கொடுத்துட்டோம், பத்து குட்டி இருந்து கொடுத்துட்டோம்.
ஆ, வீட்டுல எத்தனை குட்டிகள் கிடக்கும் எப்பவுமே உங்க வீட்டுல?
ரெண்டாவது பத்து குட்டி பிடிக்கும். எப்பவுமே ஒரு பத்து குட்டி கிடக்கும் மீடியமா.
பத்து போதுமா?
அவ்வளோதான், மீடியமா பத்து குட்டி. மற்ற தொழில் இருக்கு இல்லையா, கொத்தனார் வேலை பார்க்க.
என்ன தொழில் பாக்குறீங்க? கொத்தனார் பிளஸ் ஆடு வளர்ப்பு.
ஆமாம், வீட்டில் உள்ளவங்க பார்த்துக்கிடுவாங்க.
வீட்டுல உள்ளவங்க இதை பார்த்து விடுவாங்களா? தாயாடு ரெண்டு குட்டி.
ஆமாண்ணே.
என்ன வர்க்கம் அண்ணாச்சி இதெல்லாம்?
இது இது நாட்டாடுண்ணே.
நாட்டாடுக்கும் கொடியாடுக்கும் எப்படி அண்ணாச்சி வித்தியாசம்?
கொடியாடு வளர்த்தியா இல்லை இது குட்டியா இல்லை, கொஞ்சம் வளர்ச்சி சரியான வளர்த்தியா இல்லை.
நாட்டாடு வளர்ப்பு ஹைட்டு எல்லாம் குறையாதான் இருக்கும்.
ஆமாம், மூவாயிரம் ஆயிரம்.
கொடியாடு நல்ல உயரம் நீளம் வளமா இருக்கும். எவ்வளவு சொல்றீங்க வயசு ஆட்டுக்கு?
நான் பதினாறு ரூபா சொன்னேன். ஆடு ஆறு பல்லு.
வாங்கிட்டு போறவங்களுக்கு எப்படி லாபம்?
வாங்கிட்டு போகிறோம், நல்லா இருக்கும். ஆடு நல்லா வேப்பங்குளம் வேப்பங்குளம் நல்லா நல்லா சாப்பிட வைக்கும், நல்லா சத்து பிடிக்கும். நாட்டாடுன்றது கொடியாடுன்றது வளர்த்தியா தானே ஆகும்.
நோய் எதிர்ப்பு சக்தி எப்படி இருக்கும் நாட்டாடு?
நாட்டாடு எல்லாம் தாங்கும், வெயிலுக்கு எல்லாத்துக்கும் வராது, மழைக்கு இலைக்கு எல்லாத்துக்கும் தாங்கும்,
நோய்கள் வராது, எங்க போனாலும் வராது, தைரியமா வளர்க்கலாம்.
எல்லாமே செய்யலாம்.
பால் வர்க்கம் எப்படி இருக்கு அண்ணாச்சி இதுக்கு?
இது ஆடு ஐம்பது அறுபது ஆட்டில் இருந்தா தனியாக வளர்க்கல. இந்த ஆடை தனியாக வளர்த்த பால் ஒரு நிறையா இருக்கும். அதனால தான் குட்டி இப்படி இருக்கு.
கைத்தீவனம் ஒன்றும் கிடையாது.
ஆமாம்,
கிடைச்சதை மேய்ஞ்சிட்டு வந்ததுன்னா எவ்வளவு எவ்வளவுக்கு கேட்டாங்க இன்னைக்கு?
இன்னைக்கு பன்னெண்டு ரூபாய்க்கு கேட்டாங்க.
ஒரு தாயாடு ரெண்டு குட்டி பன்னெண்டு ரூபா.
ஆமாண்ணே.
சில இருபது இருபத்தஞ்சுலாம் வாங்கிட்டு போறாங்க. எவ்வளோனா கொடுக்கலாம்,
நான் பதிமூணு ரூபா பதிமூணு ஐநூறுரூவா.
அவ்வளோதான் கொடுத்துடலாம். எந்த ஊர் வியாபாரி அண்ணாச்சி?
நாங்கள் திருமங்கலம் வளையங்குளம் மதுரை.
மதுரை. எத்தனை கொண்டு வந்தீங்க, எத்தனை வித்தீங்க?
நாங்கள் பத்து கொண்டு வந்தோம். இது ஒன்று தான் என்ன இருக்கு
இந்த ஒண்ணுதான் இருக்கு, மற்ற எல்லாம் வித்துட்டு.
வித்து.
நீங்க வாங்குறதுல எங்க ஓடி வாங்குவீங்க? எட்டையபுரம் சைடில் வாங்குவீங்களா, உங்க ஏரியால எல்லாம்
நாங்கள் திருமங்கலம் எங்கள் கிராமத்தில் அங்கிட்ட பக்கத்து ஊரில் வாங்குவோம்.
அங்க ஓடி வாங்குவீங்களா? ரெண்டு இதுல உள்ள குட்டி தானே?
ஆ, இதோட இல்லை இல்லை இதோட குட்டி தான்.
ஏன்னா ஒண்ணு கலர் வித்தியாசமா இருக்கா தான் கேட்டேன். இது என்னது?
கடை அந்த கலர் தானே.
ஓ, கிடா அந்த கலர்ல விழுது, அதனாலதான் குட்டி எப்படி இருக்குன்னா.
ஆமாம் ஆமாம்.
புரட்டாசி மாசம் வியாபாரம் எப்படி இருக்குது?
நேற்று திருமங்கலத்தில் கொஞ்சம் சுமாராக இருந்துச்சு, இங்கே பரவாயில்ல நல்லா விற்கிது.
எட்டையபுரம் வந்துட்டு திருமங்கலத்தோட எட்டையபுரம் தான் பரவாயில்ல.
ஆமாம் ஆமாம், பரவாயில்ல.
திருமங்கலம் என்ன காரணம் அப்படி குறைஞ்சி புரட்டாசியில?
பொட்டாசி அங்கே மதுரை கறி யாரும் எடுக்க மாட்டாங்களாண்ணே பொட்டாசி.
ஆ, எத்தனை குட்டிகள் இருக்குல்ல?
இதுல பதினோரு குட்டி இருக்கு. பதினோரு குட்டி.
எல்லாம் கிடா குட்டி தானா?
ஆமா, நல்லா இருக்கும்.
வளர்ப்புக்கு எப்படி இருக்கும்?
ஆ, நல்லா நம்ம ஆட்டு குட்டி, அங்கே உள்ள குட்டியே தான்.
எல்லாம்
இதுன்னா ஒரு அஞ்சு ஆறு மாதம் இருக்கும். அவங்க ரொம்ப சொன்னா பதினா பதினேழு ரூபா சொல்லி பதினாறு சொல்லி பதினஞ்சுன்னு முடிச்சோம்.
ஜோடி பதினஞ்சு.
ஆ, ஜோடி வாங்க, இன்னும் பரவாயில்ல, அதனால தான் வாங்கியிருக்கு.
விலை எப்படி இருக்கு? பரவாயில்லையா?
பூராமே கொடியாட்டு குட்டியே தான். ஒரு மூணு மாதம் வளர்த்தா ஒரு மாதிரி ஒன்று பத்து ரூபாய்க்கு. ஆ, மூணு மாதத்துல பத்து ரூபாய்க்கு ரேச
பொருள் நல்ல பொருள்.
நல்ல பொருள்.
இந்த கிடா குட்டிகள் என்ன தீவனம் போட்டா பெஸ்டா இருக்கும் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு தீவனம் ஏதாவது?
இவனும் வந்து நம்ம மெனக்கிட்டு போராட்டம் அண்ணாச்சி விளையாட்டுகளுக்கெல்லாம்.
ஆ,
அரிசி ரெண்டு லாந்தை விட்டு ரெண்டு நாத்து குளத்தை வெட்டி போட்டாலே போதும். கண்டதை கழுவி வச்சாலும் செலவு செலவு தான் ஆத்துட்டு போயிடும். ஆமா,
இல்ல கிடா குட்டி வளரா இல்ல சொல்ல, வெறும் மேய்ச்சல் வளரா இல்ல சொல்றாங்க.
அது மக்காச்சோளம் வச்சிருக்காரு.
ஓ இருக்குது.
மக்காச்சோளம் எல்லாமே தேனும் வச்சிருக்கு வச்சிருக்காரு இருக்கு, வாங்கி வச்சிருக்காரு.
ஓ இங்க எல்லா வீட்லயுமே மக்காச்சோளம் இருக்கும்னா
அவங்க தோட்டத்துல போட்டு எடுத்து வச்சிருக்காரு. ஆமா, நாலு ரூபா அஞ்சு ரூபா குட்டி எல்லாம் விற்கி, இப்படி குட்டி விற்க மாட்டாங்க.
இல்ல வளர்ப்புக்கு எந்த சைஸ்ல நம்ம வாங்கணும்?
அதான் ஒரு அஞ்சு ரூபாய் குறையாம வாங்கணும்.
ஆ, இப்படி இப்படி கொம்புலதான் நல்லா இருக்கும் இல்லையா?
ஆமா,
என்ன தீவனம் போட்டாலும் எடுக்கும், கம்ப்ளைண்ட் வராது, வயிறு கம்ப்ளைண்ட்.
வயிறு கம்ப்ளைண்ட் வந்து ரொம்ப அரிசி ரொம்ப வச்சிடக்கூடாது. மக்காச்சோளம் நனைய போட்டு வச்சா ஒன்றும் செய்யுது. பருத்தியை எவ்வளோ வச்சாலும் ஒன்றும் செய்யுது. அரிசி மட்டும் எச்சரிக்கை வச்சுக்கணும். அரிசி ரொம்ப வச்சுட்டா பால் தயிர்.
இன்னைக்கு எத்தனை பேருக்கு வாங்கி கொடுத்தீங்க இன்னைக்கு?
இன்னைக்கு ஒரு மூணு பேருக்கு வாங்கி கொடுத்தேன்.
ஈராச்சி.
ஆமாம்,
என்ன காரணம் கிடா குட்டி வாங்கியிருக்கேன்? பெட்டை ஆடு வாங்கலாம்ல?
கிடாக்குட்டி வளர்ப்புக்காக சார்.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் வளர்க்கணும். இதுக்கு முன்னாடி எல்லாம் வளர்த்து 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 வித்துருக்கீங்க.
இது ரொம்ப நேரம் வளர்க்கும். ஆமாம், இது அவங்க இருபத்தஞ்சி ரூபா சொன்னாங்க, இருபத்தோரு ரூபாய்க்கு வாங்கி.
ஆ, இருபத்தொன்னு. விலை எப்படி இருக்கு அண்ணாச்சி?
பரவாயில்ல, நடுத்தரமாக தான் இருக்கு.
எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க?
இது மூணு மாதம் வளர்க்கும்.
மூணு மாசம் கழிச்சு எப்படி போகும்?
உடனே ஒரு இருபத்தஞ்சி இருபத்தாறு ரூபாய்க்கு போகும்
டபுளா இருந்தாங்க சிலர்.
சொல்லுவாங்க. நம்ம போடுற பொறுத்துக்கு, தீவனம் போடுற பொறுத்துக்கு.
கை தீவனம் என்ன தீவனம் அண்ணாச்சி பெஸ்டா இருக்கு உங்களுக்கு தெரிஞ்சு எது போடுவீங்க நீங்க?
வீட்டில் வந்து அவத்தி கொலை சீனியாரை போட்டு பருத்தி விதை
எட்டையாபுரத்தை சுத்தி எல்லாருமே சீனியர் புட்டு வச்சிருப்பாங்களோ?
வச்சு
ஏன்னா சீனியர் புட்டு சீனியர் புட்டு எல்லாரும் சொல்லி சீனியர் புட்டு எப்படி இருக்கு அண்ணாச்சி? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்ண்ணா.
நல்லா சத்து வாங்கிட்டு ஹார்லிக்ஸ் மாதிரி
அப்படியா? வளர்ச்சி ஜம்முன்னு இருக்கும்.
ஜம்முன்னு இருக்கும்.
சரி அண்ணாச்சி, இவ்வளவு பெருசா வாங்கி இதோட பொடி குட்டியா வாங்கலாம்ல?
வாங்கலாம். என்ன ஒன்றும் கூட ரெண்டு மாதம் வளர்க்கணும்.
ஓ, இதான் வளர்ப்புக்கு ஏத்த தரம்.
தரோம். துட்டு போட்டால் துட்டு கிடைக்கும். நாலு ரூபாய்க்கு வாங்கலாம், ஆறு மாதம் வளர்க்கணும், வராது.
ஆ கம்ப்ளைண்ட் வராது. இது
இது திடீர்னு ஒரு மழை தண்ணி செத்துக்கிட்டு என்ன செய்ய முடியும்?
ரொம்ப பொடிசாங்கன்னா செத்தும் போயிடும், வாய்ப்பு இருக்கு.
ஆமாம், வாய்ப்பு
அதனால மக்கள் வாங்கும் போது இப்படிதான் வாங்கணும்.
கூட துட்டு போட்டால் கூட துட்டு கிடைக்கும்.
ஒரு அஞ்சு மாசம் குட்டியாவது வாங்கணும். நீங்க விவசாயியா வியாபாரியா?
விவசாயி தான்.
வேற என்ன தொழில் பாக்குறீங்க அண்ணாச்சி?
நம்ம கூலி வேலை பார்ப்போம்.
வேலை பிளஸ் இது இது வீட்டிலே பார்த்துடுவாங்களா?
ஆமாம், வீட்டில் வீட்டம்மா பார்த்து.
அது எந்த ஊர் வியாபாரி?
நமக்கு சொரைக்காப்பட்டி வாங்கியிருக்கு.
சுரைக்கப்பட்டி. எல்லாம் வாங்கி கொண்டு போறீங்க.
ஆமா,
யாரு கேட்டாலும் கொடுக்கலாமா?
கேட்டா கொடுக்கலாம்.
எவ்வளவு வாங்குனீங்க?
அஞ்சு நாற்பத்தி மூணு ரூபா வாங்கியிருக்கு. நாற்பத்தஞ்சு கேட்டா கொடுத்துருவோம்.
எத்தனை எண்ணிக்கை?
அஞ்சு
அஞ்சு. எல்லாம் கிடா குட்டி தானா?
கிடாக்குட்டி தான்.
ஓகே, வளர்ப்புக்கு ஜம்முன்னு இருக்கும்னா நல்லா சரியான ஆறு மாசம் ஏழு மாசம் குட்டிகள் கொம்பு ஜம்முன்னு இருக்கு.
ஆ, ஜம்முன்னு இருக்கு, போய் தான் வாங்கியிருக்கு.
கறி மதிப்பு எவ்வளவு இருக்கு? கறி மதிப்பு ஒண்ணுன்னா
கறி மதிப்பு ஒன்று பத்து கிலோ மேலே வரும்.
அது எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
குருமலை குருமலை.
குருமலை.
ம்,
குருமலைனால ஃபேமஸ்ல ஆடுனா இது கிடா குட்டிகளா பெட்ட குட்டிகளா?
ஆமாம், கிடா குட்டி.
குருமலை குருமலை ஆட்கள் உற்பத்தி பண்ணைக்கு ஆடுதான் வாங்குவாங்க நிறையா.
ஆமாம், அங்கே பூராமே அதே தானே நடந்துட்டு இருக்குது மெயின்.
ஆடு வளர்ப்பு தொழில் மெயின். ஓகே, உண்மையில ஆடு வளர்ப்பு நல்ல லாபம் கிடைக்கா?
ஏழு லாபம் என்ன, கஷ்டப்பட்டால் கிடைக்கும்.
சரி, என்ன காரணம் கிடா குட்டி வாங்கியிருக்கியா?
கோயிலுக்கு.
ஓ, வளர்த்து கோயில் கொடுப்பீங்களோ? எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க?
ஒரு ஒரு வருஷம்.
நல்லா பருவட்டு கிடா ஜம்முன்னு வந்துடும்.
ஆமாம்.
உடை அடிச்சாச்சா அடிக்கலையா?
இல்லை, அடிக்கலை.
அடிக்கல.
இனிமே தான் அடிச்சு விடணும்.
ஏன்னா கோயிலுக்கு சிலர் உடை அடிக்கணும்னு சொல்றாங்க, அடிக்க கூடாது. உங்க ஏரியால எப்படி?
நம்ம ஏரியாவில் பெரும்பாலும் அடிச்சிருவாங்க.
அடிச்சுதான் வைப்பாங்க.
அடிச்சு தான்.
ஆறு மாசம். சரி, எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சுது?
அவங்க ப இருபது பத்தொம்பதாயிரம் விலை சொன்னாங்க.
ஆ, ரெண்டு சேர்த்து.
ஆமாம், பதினெட்டாயிரம் வாங்கி.
ஆ, கொடியாடு தானா?
ஆமாம்,
இல்ல குறும்பல் ஆட்களுக்கு தெரியுமில எதை வாங்கினா வளரும். நல்ல ரகம் தானே அது?
நல்லா ரகம், நல்லா ரகம்.
கொடியாடு வேலையாடு எப்படி ஆடை பார்த்து வாங்கணும்?
ஆமாம், எது வளரும் அப்படிங்கிறத பார்த்து
கலரு.
ஆஹ் இல்ல எப்படி பாக்க, நீளம் பார்க்கணும், வாழை பார்க்கணும், அதை பார்க்கணுங்காங்களா?
அப்படி பார்த்து தான் வாங்கியிருக்கு.
ஒண்ணு கரும்போர், இன்னொன்னு பிள்ளைப்போர். அழகான ஒரிஜினல் எட்டையபுரம் குட்டிகள்.
ஒரிஜினல் எட்டையபுரம்.
ஆனா கிடா குட்டியா பெட்ட குட்டியா?
இது பூரா பொட்டை, பூரா மூன்றரை மாதம்
பெட். வளர்ப்பு எப்படி இருக்கும்?
வளர்ப்புக்கு அருமையான குட்டி, ஒரிஜினல் ஆட்டு குட்டி.
ஜம்முன்னு இருக்கும்னா.
ஆமாம், பூரா ராகுட்டி தான்.
எத்தனை எண்ணிக்கை இருக்கு இதுல?
மொத்தம் இருபத்தி மூணு இருக்கு.
எத்தனை கொண்டு வந்தீங்க, எத்தனை வித்தீங்க?
நாற்பதுல பதிமூணு இருக்கு. இதோட சிறப்பு ஆடு, இந்த ஆடு வந்து ஜோடி இருபத்தாறாயிரம் இருபத்தேழாயிரம் ரூபாய்க்கு விற்க வேண்டிய ஆட்டில் உள்ள குட்டி.
ஒரு நல்ல பருவாட்டு வம்சம்.
பராண்டு சார்.
ஆ,
கிடாயெல்லாம் ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்கி போட்டிருக்காங்க ஆட்டுக்காரங்க.
ஓ, அதுல உள்ளதா? ஒரு லட்சம் கிடாயில் உள்ளதா?
ஆமாம், ஒரிஜினல் பொட்டு.
நல்லா இருக்கும் வளர்த்தா.
வளர்த்தா ஒரு ஆறு மாதம் வளர்த்தா அந்த குட்டியே ஜோடி இருபத்தாறாயிரம் ரூபாய்க்கு விற்க வேண்டிய குட்டிகள் அழகா போகும்.
ஒரு குட்டி பதிமூணு ரூபாய் போயிருமா? என்ன எவ்வளவு சொல்றீங்க?
இன்னைக்கு பதினாலு ரூபா தான் சொல்லுதோம் விலையை.
நான் எப்படி கேட்கறாங்க மக்கள்?
எல்லாம் பன்னெண்டு ப பன்னெண்டரை பதிமூணு ரூபா வாங்கின அசல் வந்தால் விட்டுறலாம்னு பார்க்கும். இது கிடா குட்டியாக இருந்ததுன்னா எட்டு ரூபா எட்டாயிரம் ரூபாய்க்கு ஒவ்வொரு குட்டி விற்க வேண்டிய குட்டி.
நீள வாழை எப்படி இருக்குது, கலர் எப்படி இருக்குது?
ஃபுல்லாக நல்ல கரிசை போட்டு குட்டி, ரா குட்டி தான்.
இப்ப கிடா குட்டி வளர்க்கறதோட பெட்டை குட்டி வளர்க்கறதா லாபமோ?
நல்ல லாபம். பெட்டை குட்டி இருந்தால் தானே கிடா குட்டி வருது, உற்பத்தி பண்ண முடியும்.
உற்பத்தி பண்ண முடியும். ஏன்னா கிடா குட்டி வளர்க்கவங்க நிறைய நஷ்டம் நஷ்டம் இருக்காங்க.
இது அதிகமாக ஆகணும்னா கிடா குட்டி விலையில குறையும்,
பெட்டை குட்டி வளர்த்து நல்லா குட்டி எடுத்து விற்கலாம்.
விற்கலாம்.
ஒரிஜினல்.
இது ஒரு குடும்பத்துக்கு சோறு போடும்ல இதை வளர்த்தா.
இது எந்த ஊர்ல வாங்குனீங்க?
இதை ஈரால் பக்கத்தில் அருவங்குளத்து. அறுபத்தி மூணு எண்பத்தொன்று அறுபத்தி ரெண்டு ஐம்பத்தி நாலு இருபத்தி நாலு.
எவ்வளோனா கொடுக்கலாம்?
அதான் பதிமூணாயிரம் ரூபா வாங்கினவளன்னா விட்டுற வேண்டியதான்னு நினைச்சாச்சு.
ஒரு குட்டி ஆறாயிரத்தி ஐநூறு ரூபா.
ஆறாயிரத்தி ஐநூறுரூவா.
இது ஆறு மாசம் ஒரு நாள் குட்டி போடுவாங்க அதானே?
ஆமா, ஆறு ரெட்டை குட்டியா ரெட்டை குட்டி ஆட்டில் உள்ள குட்டியே ரெண்டு மூணு குட்டி கிடக்கு.
இந்த வருஷத்துக்கு ஒரு நேரம் தான் போடுமா? ரெண்டு குட்டியும் போடும் சிலது.
ஆமா, இதுலயே ரெட்டை குட்டி ஆறு குட்டி என்னமோ கிடக்கு.